உனக்கென நான், எனக்கென நீ, நினைக்கையில் இனிக்குதே.
டேய், என்னடா இது?
என்னன்னு சொல்லும்?
டிவிஆர்எஸ் குரூப்னு இருக்கு, இது உங்கள் கம்பெனியாடா?
யார் சொன்னா இது எந்த கம்பெனின்னு? இது நம்ம கம்பெனி, புரிஞ்சுதா? வா, உள்ள போலாம்.
டேய்.
அட போதுண்டி உன் ஷாக்கு. வா, உள்ள போலாம். உள்ள போய் எல்லாம் பேசிக்கலாம்.
Welcome Suhana ma'am, good afternoon sir.
Good afternoon Priya, thank you. நீங்கள் உங்கள் பிளேஸ்க்கு போகலாம். நான் சுஹானாக்கு என்ன ஏதுன்னு எல்லா இடமும் காமிச்சிக்கிறேன். Thank you.
Okay sir, thank you sir.
ஏய், போலாமாடி?
எங்கடா இப்போ எங்கே போகணும்?
நம்ம கேபினுக்கு தான், வேற எங்கே போகணும்? வா.
டேய், உன்ட்ட ஒன்று பேசணும்டா.
கேபினில் போய் பேசிக்கலாம் வா. சரி, இப்போ சொல்லு, என்ன பேசணும்? ஏய், என்னடி திடீர்னு அழுவுற? ஏன் இப்போ சின்ன குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்க லூசு?
இல்லைடா, உங்கள் பாசத்துக்கெல்லாம் நான் வர்த்தே இல்லைடா. அதுவும் உங்ககிட்ட சொல்லாமல் போயிட்டேன். எனக்கே இப்போ என் மேலே ரொம்ப கோவமாக வருதுடா.
லூசு, ஒரு சுச்சுவேஷன் அப்படி. உன் மேல ஒரு தப்பு இல்லடி.
சாரிடா, ரொம்ப சாரி.
எதுக்குடி இப்போ சாரிலாம் கேட்குற?
உங்களை நான் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்ல.
இல்லடி லூசு, நாங்கள் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணோம்டி, சொல்ல முடியாத அளவுக்கு.
ம்.
அழாதடி லூசு.
இந்த கம்பெனி நேம், அப்புறம் இந்த ஃபுல் கேபின், இதெல்லாம் டிசைன் பண்ணது யார்? அதுவும் சின்ன வயசில் நம்ம சும்மா பேசிக்கிட்டோம், நம்ம பேர் எல்லாரும் இனிஷியல்ஸ் வரலன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் போட்டு ஒரு பெரிய கம்பெனி ஓப்பன் பண்ணணும்னு. அதே மாதிரி திலீப், வாசு, ரவி, சுஹானான்னு போட்டு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா. அதே சைடு கொஞ்சம் எனக்கு என்னால் அழுகையும் தாங்க முடியல.
நீ லூசு, அதை விடு. இந்த கேபின் அப்புறம் எல்லாம் டிசைன் பண்ணது நானும் திலீப்பும் தான், வேற யார் பண்ணுவா?
திலீப் தான் இங்கே இல்லவே இல்லையே.
இது ஒரு பெரிய விஷயமா? இப்போ வீடியோ கால்லாம் எதுக்கு இருக்கு? இது பண்ணது அப்பா அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சது. அவங்களும் இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
பட் இதனால உங்கள் ஃப்யூச்சர் லைஃப் அஃபெக்ட் ஆகும்டா. சப்போஸ் உங்கள் ஒய்ஃப்க்கு பிடிக்கலன்னா என்னடா பண்ணுவீங்க?
லூசு, லூசாடி நீ. ரேணுவை பார்த்தல, அப்புறம் இப்படி பேசுற?
ரேணு பற்றி நான் எதுவுமே சொல்லலடா. ரேணு நல்லவ. பட் உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அப்புறம்?
செல்லம், நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை புரிஞ்சுக்காம நம்மளை பிரிக்கணும்னு நினைக்கிறவ என்னோட ஒய்ஃபா இருக்கவே மாட்டா. இதே தான் திலீப்பும் சொல்லுவான், புரிஞ்சுதா?
ம், சரிடா.
லூசு, ஃபர்ஸ்ட் அழுகிறத நிப்பாட்டு. ஃபர்ஸ்ட் டே ஆஃபீஸ் வந்து அழுதுகிட்டு பேசாம இரு.
ம், சரிடா. லவ் யூடா.
லவ் you two செல்லம்.
நீ ஏன்டா இன்னும் சோகமாக இருக்க?
இல்லடி, ரவி தாண்டி இல்லை, இன்னும் அவன் இல்லைங்கிறதே என்னால் ஏற்றுக்கவே முடியலடி.
டேய், என்னைய சொல்லிட்டு இப்போ நீ ஏன்டா அழுவுற? அழாத ப்ளீஸ்.
இல்லடி, நானாவது அழுதுடுவேன். பட் திலீப் அவன் டெத்துக்கு கூட அழுவலடி. அன்னையிலேருந்து இன்னைக்கு வர அவன் திரும்ப வருவான்னு சொல்லிட்டு இருக்காண்டி. அவனை எப்படி சமாதானம் பண்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லடி.
நீ அழாதடா, அதான் நான் வந்துட்டேன்ல, நான் பார்த்துக்கிறேன். அவனை நீ ஃபீல் பண்ணாதடா. மீட்டிங் போகணும்னு சொன்னா இப்படி அழுமூஞ்சியாவா போக போற? அப்புறம் பாரு, உன் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உன்னை அழுமூஞ்சி எம்டின்னு சொல்லுவாங்க.
<laughs> வாலடி நீ. ஆனா சரி சரி, நான் மீட்டிங் போயிட்டு வரேன், டைம் ஆச்சு. மேனேஜர் வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பார், கிளைண்ட்ஸும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நீ வந்து இங்கே இரு, சரியா? உனக்கு வந்து சாப்பாடு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே 2 மினிட்ஸ்ல வந்துடும், நல்லா சாப்பிடு. அப்புறம் ஆஃபீஸில் 8 ஃப்ளோர் இருக்கு, போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வா. கால் வலிச்சா திரும்ப வந்துரு, சரியா?
ம், சரிடா, நீ போயிட்டு வா.
ம், சரி செல்லம், நல்லா சாப்பிடு, நல்லா சுற்றி பாரு. நான் போயிட்டு ஒரு 1 ஹவரில் வந்துடுறேன்.
டேய், எங்கடா போகிறோம்?
சொல்கிறேன் செல்லம், 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண மாட்டியா நீ?
5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்னு ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சுடா, போய்கிட்டே இருக்கும். நீயும் எங்கே போகிறேன்னு கேட்டால் 5 மினிட்ஸ் 5 மினிட்ஸ்னு சொல்லிகிட்டே இருக்க.
அட சொல்கிறேன்ல, 5 மினிட்ஸ் வெயிட் பண்ண செல்லம்.
அட போடா.
ஏண்டி போடா போடான்னு சொல்கிறேன்? ஒரு தடவை தான் ஆசையா மாமா வாடான்னு சொன்னியா?
போடான்னு சொன்னாலே நீ வரதான் செய்கிற. இதில் வாடான்னு வேற நான் தனியாக சொல்லணுமா? வேணாம் வேணாம், போடாவே இருக்கட்டும். அதான் எனக்கும் நல்லது உனக்கும் நல்லது.
தெளிவாக இருக்கடி, ரொம்ப தெளிவாக இருக்கு.
உன்கிட்டலாம் நான் இப்படி இருந்தால் தான்டா என்னால் குப்பை கொட்ட முடியும்.
ரொம்ப தான். சரி இறங்கு இறங்கு, இடம் வந்துருச்சு.
ம் சரிடா. வாவ், செம்ம ரெஸ்டாரண்ட்ரா.
பிடிச்சிருக்கா செல்லம்?
ரொம்ப பிடிச்சிருக்குடா.
சூப்பர் நீ.
ஒன்னே ரொம்ப பிடிச்சிருக்குடா.
பொண்டாட்டி, இந்த இடத்துல நீ இருக்கிறதுனால தாண்டி இன்னும் அழகா இருக்கு.
அது சரி, என்ன யாரையும் காணும்?
இந்த ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக நான் புக் பண்ணியிருக்கேன், ஒன்லி ஃபார் you. இங்கே நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம்.
ம் லவ் you so மச்டா புருஷான்னு சொல்லணும்னு தோணுது. பட் நீயா சொல்கிற வரை நான் சொல்ல மாட்டேன். ப்ளீஸ் சொல்லிடுடா, என்னால் இதுக்கு மேலேயும் வெயிட் பண்ண முடியல.
என்னடி ஏதோ சொல்கிற?
ஆ ஒன்றும் இல்லைடா. ம் thank you so மச்டா புருஷா. அப்போ சரி, நீ என் thanks எனக்கே கொடுத்துரு.
கொடுக்கவா?
டேய், இப்போ எதுக்குடா கிட்ட வர?
இல்லை செல்லம், உனக்கு thanks நான் திருப்பி கொடுக்கணும்ல, உன் thanks உனக்கே கொடுக்க வரேன்.
டேய், உன் பார்வையே சரியில்லை, நீ தள்ளி நின்று ஃபஸ்ட்டு. எனக்கு தேங்க்ஸும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
தள்ளி நிற்கவா உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்?
ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் நான் கேட்கணும்னு எங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லவே சொல்லிடாத.
என்னடி மறுபடியும் ஏதோ முனகிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, நீ தள்ளி நில்லு.
அதெல்லாம் முடியாது போடி, எதுக்கு பயப்படுறதா நான் இருக்கேன்ல.
அதானே என் புருஷன், நீ இருக்கும்போது எனக்கு எதுக்கு பயப்படணும் நான்?
அடியே போதும்டி, நான் சும்மா தான் சொன்னேன். நீ தள்ளு, நீ தள்ளி நில்லு.
அதெல்லாம் முடியாது. நீ எதுக்கு என்கிட்ட வந்த? அதை பண்ணு, அப்போ தான் நான் வந்து உள்ளே போவேன் உட்காருவேன்.
ஐயோ, நான் சும்மா தாண்டி வந்தேன்.
அதெல்லாம் இல்லை, இப்போ என் மூடு மாறிடுச்சு. ஸோ
ஸோ
ஸோ கிஸ் கொடுத்தே ஆகணும். டாட்.
ஐயோ, நான் ரொம்ப நல்ல பையன்டி. மேரேஜ்க்கு முன்னால் கிஸ் கொடுக்குறதுலாம் தப்பு.
அட பாவி, அப்போ காலேஜில் கொடுத்தது யாரா?
அதெல்லாம் ஒரு கிஸ்ஸா?
ஆ ஐயோ, அதுக்கே எனக்கு மூச்சு வாங்கிடுச்சு. அப்பா, நான் மேரேஜுக்கு அப்புறம்லாம் அவ்வளோதான்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு செல்லம், நீ அவ்வளோதான்.
போடா லூசு, பசிக்குது.
எல்லாமே இங்கேயே இருக்கு, சாப்பிடலாம் வா.
ஒரு கிஸ்ஸு, அப்போ தான் வருவேன்.
என் செல்லத்துக்கு இல்லாமையா? தோ தரேன்.
இது போதை நேரம், எதுவும் பேசாதே, கடலாடினாய்.
முத்தம் ஒன்று தரலாமா? காதல் மஞ்சத்தில் கணக்குகள் வரலாமா?
சைவ முத்தம் கொடுத்தா ஒத்து போக மாட்டேன், சாகசத்தை காட்டு செத்து போக மாட்டேன்.
ம், போதுமா?
ம், இப்போதைக்கு இது போதும்.
வாடி போகலாம்.
ஏய், இதெல்லாம் என்னோட ஃபேவரட் டிஷ்டா.
ம், இப்போ டேபிள் கொஞ்சம் தான் இருக்குது. எல்லாம் காலியாக காலியாக கொண்டு வருவான் எல்லாம்.
Okay okay.
செல்லம், நான் வேணா உனக்கு ஊட்டி விடவா?
வேணாம், நீ சாப்பிடுடா. அதான் ஸ்பூன் இருக்குல்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்லை செல்லம்.
டேய்.
சரி சரி, நீயே சாப்பிடு.
ம், சரி. என்னடா சாப்பிடாம இப்படி பார்த்துட்டு இருக்க?
அழகா இருக்கேடி.
இதெல்லாம் நல்லா பேசு, I love you மட்டும் சொல்லாத குறுக்கி.
என்னடி?
ஒன்றும் இல்லை, போதும், நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு செல்லம்.
ம், அப்பாடா, சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லு.
நல்லா இருந்துச்சா?
ஓ, ஏய், நீ சாப்பிடலையா?
இல்லை.
ஏன், பசிக்கலையா?
பசிக்குது.
அப்போ சாப்பிடு.
ஓ, சாப்பிடட்டுமா?
டேய், என்ன?
ஷ், சத்தம் போடாத.
ஏன்டா, ஏன் பயமுத்துற?
லூசு, நீ அவ்வளோ ஹாப்பியாக சாப்பிட்டதை பார்த்து, சின்ன குழந்தை மாதிரி ரசிச்சு ரசிச்சு நீ சாப்பிட்டுட்டு இருந்ததை பார்த்து எனக்கு வயிறு ரொம்பிடுச்சுடி.
ஐயே, பே போடா லூசு.
ஐயோ, ஏன்டி இப்படி என்ன சாவடிக்கிற?
டேய் டேய், போதும்டா.
ஈ.
தூக்கம் வருதுடா, ரொம்ப டயர்டாக இருக்கு.
சரி, போலாமா செல்லம்? ஒரு செகண்ட், இந்தா டேப்லெட்.
ஐயையோ, டேய், இப்பயும் இதை சாப்பிடணுமாடா?
பொண்டாட்டி, அப்பதாண்டி கை சீக்கிரம் க்யூர் ஆகும், ப்ளீஸ்.
சரி, கொடு.
சரி, போலாமா?
போலாமே.
உன் இறுக்கத்திலே என் ஆயுள் வரை உன் அழைப்பினிலே.
அழகே நீ எங்கிருக்கிறாய்? பறித்தால் அன்பே எங்கிருக்கிறாய்? உயிரே நீ என்ன செய்கிறாய்? உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய்.
உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம். அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது. அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது.
கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே. இன்று விண்ணிலாவில் அந்த ஈர நினைவில் கண்டு தவிப்பதேனோ? மனம் கலங்கி புலம்புகிறேன்.
அந்திச் சூரியனும் குன்றில் சாயும் மேகம் வந்து கச்சையாக காமன் பொங்கும் மோகப்பூவில் முத்தம்.
மாதம்.
டேய், என்னடா ஆச்சு? எல்லாம் கனவு மாதிரி இருக்குடி. இந்த ரூம்ல 2 இயர் முன்னாடி உன்னை பார்க்க முடியலன்னு அழுதுருக்கேன். ஆனால் இன்னைக்கு என்னோட ட்ரீம் கேர்ள், என் ஏஞ்சல் என் ரூம்ல என் பெட்ல படுத்துட்டு இருக்கா. என்னால் நம்ப முடியலடி. உன்னை எப்பவும் பார்த்துக்கிட்டே இருக்கணும்டி. இப்படி உன் கூடயே இருக்கணும். வாழ்நாள் முழுக்க உன் பக்கத்துலேயே இருக்கணும். நீ எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு சின்ன கஷ்டம் கூட வர விடாம நான் உன்னை பார்த்துக்கணும். நான் உனக்காக மட்டுமே வாழணும்டி. என் பொண்டாட்டி நான் அணு அணுவா ரசிக்கணும். அதுக்கு இந்த ஒரு ஜென்மம் போதாது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ தான் பொண்டாட்டி, நான் தான் உன் புருஷன். இதை யாராலையும் மாற்ற முடியாதுடி. உம்மா.
உலகே அழிஞ்சாலும் உன்னுருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே.
நேத்தெல்லாம் காத்து கூறாச்சே, நித்தமும் நேர போராச்சே, உன் முகம்.
பக்கம் போனவள தேட மெல்ல மூச்சு தள்ள, என் தலைக்கும் ஏறவில்லை, பேர கேட்க தோணவில்லை.
டேய், அறிவு இருக்காடா உனக்கு? அவன் தூங்குறான்னு தெரியுது இல்லை, அப்புறம் எதுக்குடா அப்படி கத்துன?
ஐயோ, பொண்டாட்டி மேல அம்புட்டு பாசமா அண்ணா உங்களுக்கு?
ஏன் இருக்கக்கூடாதா?
ஓ, இருக்கலாமே.
டேய், சும்மா இருடா கரண். டேய் வீணா போனவனே, நீ ரேணுவை தூக்கிட்டு வரவும் என்ன ஆச்சோன்னு பயந்து தாண்டா அப்படி கேட்டேன். நான் அவ கூட இருக்கும்போது அவளுக்கு என்னடா போது, ஏதாவது அங்கே விட்டுருவேனா என்ன? ம், அது சரி, அதுவும் சரிதான். தெரியாம கேட்ட சாமி, ஆளை விடு. ம், அது ஆமா இது.
அண்ணா, அவங்க தான் என் அம்மா அப்பா அண்ணா. அதோ அவங்க என் அம்மா, அவர் என் அப்பா.
ஓ, வணக்கம்மா, வணக்கம்ப்பா. உன்ன மாதிரி ஒரு மாப்பிள்ளையை தேடினாலும் கிடைக்க மாட்டாங்கப்பா. நவீன், ரேணு ரொம்ப அதிர்ஷ்டக்காரி தான். அது என்னவோ உண்மைதான் சங்கர். என் மாப்பிள்ளை தங்கம், எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
ஐயோ, இவனை போய் இவ்வளோ புகழ்றாங்க, என்னால் தாங்க முடியலப்பா. ஏமா, அவர் உண்மையை தானே சொன்னாரு. எங்க மாப்பிள்ளை எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷன் தான். சுகானா விடுங்க, இதுக்கப்புறம் ஏதாவது பேசுனீங்க நான் இன்னும் புகழ ஆரம்பிச்சிருவேன். அப்புறம் நம்மளுக்கெல்லாம் காதுல இருந்து ரத்தம் தான் வரும்.
<laughs> அது என்னமோ கரெக்டு தான். கரெக்டாக சொன்ன மது.
ஏய், என்ன எல்லாரும் என் மாமா ஓட்டுறீங்களா?
அப்படி கேள்றா என் மச்சான்.
என்னைய விட்டுட்டு எப்படி நீங்க கலாய்க்கலாம்? நானும் கலாய்ப்பேன்.
அட பாவி டேய், என்ன ஆளாளுக்கு என் பையனை கிண்டல் பண்றீங்க?
அதானே.
அப்படி கேளுங்கப்பா. இல்லடா, உன்னைய போய் உன் மாமா வாத்தையும் பொக்கிஷம்னு சொல்றாங்க பாரு, அதான் என்னால் தாங்க முடியல. போங்கப்பா, நான் போறேன். எல்லாரும் என்னை கலாய்க்கிறீங்க.
சும்மா சொன்னோம் செல்லம்.
ம், ஐயோ இவரா? ஏன்பா இப்படி பார்க்குற? இல்லை, நேற்று ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், சாரி. நான் பண்ணதும் தப்பு தானேப்பா, நீ எதுக்கு சாரிலாம் கேட்குற? இனி கேட்க மாட்டேன் அங்கிள். அங்கிள் இல்லை, அப்பான்னு கூப்பிடு. <laughs> சரிப்பா. அம்மா எப்பவும் ரொம்ப சைலண்டாக தான் இருப்பாங்க போல. யாரு இவளா சைலண்ட்டு? யாரை பார்த்து என்ன மாப்பிள்ள சொல்லிட்டீங்க? ஏன் நவீன் இப்படி சொல்றீங்க?
அண்ணா, அவர் தான் சொல்றாருன்னா நீயுமா?
ஐயோ இல்லை இல்லை, இனிமே சொல்லி முடிச்சிடுறேன் மாப்பிள்ளை. ஐயோ வளர்றேனே.
என்னண்ணா?
இருமா, சொல்லி முடிச்சிடுறேன். மாப்பிள்ளை, ரேணுவை பார்த்துருக்கீங்களா? அவள் சைலண்டா? ஐயோ இல்லை மாமா, இல்லவே இல்லை. அதே தான், அவளை மாதிரியே தான் என் தங்கச்சியும்.
அண்ணி பாருங்க அண்ணி, உங்களை என்ன சொல்றாங்கன்னு. ஐயோ சும்மா இருங்க, அவ பாவம். என் அண்ணி தான் எப்பவும் எனக்கு.
ஆமாம், திலீப் உங்களை அம்மா அப்பான்னு கூப்பிட்டா நான் என்ன கூப்பிடணும்? மாமான்னு கூப்பிடுங்க மாப்பிள்ளை. வாவ், இதுவும் நல்லா தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் மாமான்னு ஒருத்தர் கூப்பிட போறேன். Thanks மாமா.
என்ன மாப்பிள்ள தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு? கரண் எப்படியோ அப்படிதான் எங்களுக்கு நீங்களும். இதுக்கெல்லாம் போயுமா thanks சொல்லணும்?
சரி த, இனிமே சொல்ல மாட்டேன். ம் அம்மா, உங்களை என்ன சொல்லி கூப்பிடணும்?
உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அப்படி கூப்பிடுங்க தம்பி.
ஓ சரி சரி, நான் அங்கிள் ஆண்டினே கூப்பிடுறேன். என்னடி லுக்கு விடுற?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை செல்லம்.
அப்பா, எனக்கு இவ்வளோ சொந்தம் எல்லாம் உங்களால தான் அம்மாப்பா. ஆமாண்டா செல்லம், உனக்கு தான் இவ்வளோ சொந்தமும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான் இன்னைக்கு.
நாங்களும் தான்டா. நான் எங்க இருக்கேன்? ஐயோ, இவ ரூம்ல நான் எப்படி வந்தேன்? ஃபர்ஸ்ட் வெளியில போய் என்னன்னு பார்க்கணும். நான் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தேன்? ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சே. அம்மா வாச்சலம், முடிச்சிட்டியா? என்ன மருமகளே, உன் அம்மாவை தான் கூப்பிடுவியா? எங்களையெல்லாம் பார்க்க மாட்டியா? ஐயோ அப்படிலாம் இல்லை அத்தை. என் பையன் செலெக்ஷன் சூப்பர், எப்பவும் தப்பாக போகாதுன்னு உன் விஷயத்தில் அவன் ப்ரூஃப் பண்ணிட்டான். அழகா இருக்கடா.
மருமகளே, கை எப்படிமா கோவத்தில் இப்படியாம்மா பண்ணுவ நீ?
சாரி ஐயோ மாமா, நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம் டாக்டர்கிட்ட போனியா? அதான் என் பையன் தாம்மா சொல்லணும், அவன் தானே டாக்டர். டேய், என் மருமக கை சரியாக இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்? இன்னும் 1 வீக்கில் சரியாயிடும்பா, அவன் ஒழுங்கா டேப்லெட் சாப்பிட்டா.
ஐயோ அத்தை, உங்கள் பையன் தொல்லை தாங்கலை, டேப்லெட் கொடுத்தா என்னை சாவடிச்சிருவார் போல.
டேப்லெட் போட்டாதானம்மா கை சரியாகும்.
மாமா நீங்கள் பேசாதீங்க, நான் உங்கள் மேலே செம்ம கோவத்தில் இருக்கேன். அத்தை உங்கள் மேலேயும் தான். ஆரம்பிச்சிட்டாடா, இனிமே அலப்பற தாங்க முடியாது. ஏமா நாங்கள் என்ன பண்ணோம்? பின்ன 1 வீக்கில் வரேன்னு சொல்லிட்டு 10 டேஸ்க்கு அப்புறம் வந்திருக்கீங்க. என்னை பற்றி யோசிக்கவே இல்லைல்ல நீங்கள்.
அப்படி இல்லை செல்லம், மாமாக்கு கொஞ்சம் வேலை தான்.
ஓ மாமா பேசாத.
சாரிடா தங்கம்.
ஐயோ ரேணு பாவம், விட்டுரு ரேணு, ரொம்ப கெஞ்சுறாரு. சரி மன்னிச்சிட்டேன் போங்க, சுகானா சொன்னதுனால தப்பிச்சிட்டீங்க. அடப்பாவி, அதுக்குள்ள ஒன்று சேர்ந்துட்டீங்களா? ஆமாம் பின்ன. அங்கிள் ஆன்ட்டி எப்போ வந்தீங்க? நாங்கள் ரொம்ப நேரமாக இங்கே தாம்மா இருக்கோம், நீ தான் எங்களை மறந்துட்ட.
ஆமாம் ஆமாம், அங்கிளை மறந்துட்டேன். ஓ நீ போ, பேசாத.
ஐயோ என் டார்லிங்கை நான் மறப்பேனா? என் டார்லிங்கை நான் எப்பயுமே மறக்க மாட்டேனே.
என் செல்லத்துக்கு இப்போவே கல்யாண கலை வந்துருச்சு.
ஆமாம் பின்ன, இன்னும் 15 டேஸில் கல்யாணம் இல்லை, அதான் இப்போவே கல்யாண கலை வந்துருச்சு. என்ன சொல்கிறீங்க?
இல்லை, எங்களுக்கு ஒன்றும் புரியல. என்னடா அப்படி பார்க்குற? இன்னும் 2 வீக்கில் உனக்கும் எனக்கும் மேரேஜ், என்கேஜ்மெண்ட்க்கு அதுக்கு அடுத்த நாள் மேரேஜ், சரியா?
டேய் என்னடா என்ன சொல்ற? எதுக்குடா இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம்?
அண்ணா என்னண்ணா சொல்கிறீங்க?
3 இயர்ஸ் வெயிட் பண்ணிட்ட திலீப், போதும், வெயிட் பண்ணது போதும். இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படி இருக்க போறீங்க? பா அது இல்லைப்பா, அது வந்து
மாமா எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் மேரேஜ்? ராகவ் ருஷி கீர்த்து இல்லாமல் எப்படி மாமா? உங்களால் வர முடியாது மாமா. 15 டேஸ் கீர்த்து ராகவ் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ருஷி அவ வீட்டில் விட மாட்டாங்க. அவங்க எல்லாமே எப்படி மாமா?
அதுக்காக இன்னும் எவ்வளோ நாள்மா திலீப்பை வெயிட் பண்ண வைக்க போற?
அதானே ரேணு, அவங்கெல்லாம் ரொம்ப பிஸிடி, அவங்கள வர முடியாது. அதுக்காக எவ்வளோ நாள் நீ அண்ணாவை வெயிட் பண்ண வைக்க போகிற? பாவம்டி அவர். முடியாது. இல்லை என்னடி எல்லாம் தெரிஞ்சு நீ ஏன் இப்படி பேசுகிற? அவங்க இல்லாமல் நம்ம ஏதாவது பண்ணியிருக்கோமா? பண்ணது இல்லை தான், பட் இப்போ அதை பற்றிலாம் யோசிக்காதடி. மேரேஜ்க்கு ஒத்துக்கோ. முடியாதுடி, அவங்க இல்லாமல் நீ உன் மேரேஜ்க்கு ஒத்துக்குவியா? அதை சொல்லு ஃபஸ்ட்டு. அது முடியாதுல்ல, அப்புறம் நான் மட்டும் ஒத்துக்கணும்னு எப்படி நீ நினைக்கிற? அக்கா என்னக்கா இப்படி பேசுகிற? கொஞ்சம் மாமாவை பற்றி யோசிக்கா. பாரு, அவர் இன்னும் எவ்வளோ நாள் உனக்காக காத்துட்டு இருப்பாரு. டேய் நீ பேசாத. ரேணுமா என்ன இப்படி பேசுகிற? மாப்பிள்ளைய பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருமா. முடியாது, என்னால் என்ன சொன்னாலும் முடியாது. திலீப்.